தலைவர் அவர்களுக்கு வழி விடுங்க. அப்பா, அவங்க பெண்கள் பார்க்கிற மாதிரி வழி விடுங்கப்பா. பெண்கள் பார்க்கிற மாதிரி வழி விடுங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே.
வருக வருக வருகவே. எழுச்சி தமிழர் வருகவே.
தமிழர் வருகவே.
வருக வருக வருகவே.
வருக வருக வருகவே.
தமிழர் வருகவே.
எழுச்சி தமிழர் வருகவே.
வருக வருக வருகவே. எழுச்சி தமிழர் வருகவே. வருகவே வருகவே வருகவே.
அப்பா, தலைவர் கொடியை இறக்குங்கப்பா. அப்பா, மூஞ்சி தெரியற மாதிரி நடத்துங்கப்பா. கொடியை இறக்குங்கப்பா, கொடியை இறக்குங்க. மூஞ்சி தெரியல, கொடியை இறக்குங்க. கொடியை இறக்குங்கடா. கொடியை இறக்குங்கப்பா, கொடியை இறக்குங்க. மூஞ்சி தெரியல. கொடியை இறக்குங்க, கொடியை இறக்குங்க.
வருக வருக வருகவே. வருக வருக வருகவே. கடலூர் கண்டெடுத்த தங்கம் வருகவே. வருக வருக வருகவே.
கொஞ்சம் வழி விடுங்கப்பா, கொஞ்சம் வழி விடுங்கப்பா. முன்னாடி முன்னாடி வழி விடுங்க. ஹலோ ஹலோ, கொஞ்சம் வழி விடுங்க. அவரு மைக்க கொடுங்க, அவருப்பா. Hello hello
hello hello, நிறுத்துப்பா, வண்டி நிறுத்துப்பா. ஹலோ, நிறுத்துப்பா. கொடியா கொடியா இருக்குப்பா, கொடியா இருக்குப்பா. கடலூர் கொடியா இருக்குப்பா. ஏ நிறுத்துப்பா, வண்டி நிறுத்துப்பா. ஏ கொடி கொடி கொடியா இருக்குப்பா. கடலூர் மேற்கு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற எழுச்சி தமிழர்களுக்கு ஏறுப்பா. அருமை தோழர்களே, 30 ஆண்டு காலமாக தன் வாழ்க்கை இளமையை தொலைத்து விட்டு இந்த இயக்கத்திற்கு ஒரு பெரிய அங்கீகாரம் வழங்கி நமக்கெல்லாம் ஒரு பானை சின்னை வழங்கி வருகை தந்திருக்கிற எழுச்சி தமிழை 1000 பானைகளோடு வரவேற்கிறோம். எழுச்சி தமிழ் அவர்களுக்கு கடலூர் மேற்கு மாவட்டம் சார்பாக பொன்னாடை அறிவிக்கிறேன்.
அருமை தோழர்களே, அருமை தோழர்களே, நம்ம எல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழுடைய தியாகத்தால் இன்றைக்கு வாழும் அம்பேத்கராய் அவரை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே 2026 சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் யார் கை காட்டுகிறாரோ அவர்தான் முதல்வர் ஆக்குவோம் என்று கடலூர் மேற்கு மாவட்டத்தில் வருகை தந்திருக்கிற தலைவர் அவர்களுக்கு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நிதியாக என்னுடைய சார்பாக முதல் தவணையாக 2 லட்சம் ரூபாய் நிதி அளிக்கிறது. 2 லட்சம்.
2 லட்சம் தேர்தல் நிதி வழங்கிய திராவிடமணிக்கு நன்றி. இந்த அப்படியே அந்த பானையெல்லாம் கிட்ட வாங்க, பானையெல்லாம் கிட்ட வாங்க. தம்பி ஒதுங்குங்க. இந்த லேடிஸ் பானையெல்லாம் வாங்க, அப்படியே தலையில வச்சுட்டு வாங்க. பானையெல்லாம் கிட்ட வாங்க. தம்பி கொஞ்சம் ஒதுங்குங்க ப்ளீஸ், ப்ளீஸ் கொஞ்சம் ஒதுங்க, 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 ஒதுங்க. அவங்க ஒதுங்க, பானை எடுத்துட்டு வாங்க. எல்லாம் முன்னால வாங்க, முன்னால வாங்க. தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ப்ளீஸ். இதை பிடிப்பா தம்பி. அவங்க பெண்கள் வந்து அவ்வளவு பேர், 1000 பேர் பானை வச்சு நிற்கிறாங்க. தம்பி தம்பி கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க தம்பி. நீங்க ஒதுங்க, ஒதுங்க. அவங்க லேடிஸ் வரட்டும், லேடிஸ் வரட்டும். கொஞ்சம் ஒதுங்க, பின்வாங்க, பின்வாங்க. இயக்க தோழர்கள் தயவு செய்து பெண்களுக்கு இடம் விட்டு அவங்க கொஞ்சம் இருங்க. அவங்க பானை நிக்கட்டும். கொஞ்சம் தம்பி ஒதுங்க. அப்படியே நில்லுங்க, அப்படியே அப்படியே தலையை தூக்கி பிடிங்க எல்லாரும். அப்படியே தலையை தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்க. தலைக்கு மேல தூக்கி பிடிங்க. தம்பி கட்சி தோழர்கள் ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்க ப்ளீஸ். கொஞ்சம் வெளியே வாங்க, பெண்கள் வரட்டும் கிட்ட. பூ தூவாதீங்க, பூவை தூவாதீங்க, பூவை போடாதீங்க, பூவை போடாதீங்க, இருங்க. பூவை போடாதீங்க, பூவை போடாதீங்க, தயவு செய்து ஒதுங்க. தம்பி பானை இல்லாதவங்க ஒதுங்க. பானை இல்லாத பானை உள்ள பானை வச்சுருங்க, கிட்ட வர சொல்லுங்க. தம்பி இந்த பானை உள்ள வாங்க, கிட்ட வாங்க. பானை உள்ளவங்கள கிட்ட வாங்க. நமது சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சிறுத்தைகளின் சின்னம், சிறுத்தைகளின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், அறிவு வம்சத்தின் சின்னம், அறிவு வம்சத்தின் சின்னம், நமது சின்னம். இந்த பானை இல்லாத தம்பிகளாம் கொஞ்சம் ஒதுங்க, பெண்களை கொஞ்சம் விடுங்க. அவங்க கையில் அதை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஒரே இடத்துல அவங்க நிக்கட்டும். தம்பி கொஞ்சம் ஒதுங்க பிளீஸ், கொஞ்சம் ஒதுங்க, நீங்க கொஞ்சம் ஒதுங்க தம்பி, தம்பி கொஞ்சம் ஒதுங்க. அந்த பானை வச்ச மட்டும் நிக்கட்டும். தம்பி கருப்பு சட்டை போட்ட தம்பி கொஞ்சம் ஒதுங்க பிளீஸ். தம்பி கொஞ்சம் ஒத்துழைங்க, கொஞ்சம் வெளியே போங்க. கொஞ்சம் பானை வச்சு தம்பி ஏழு கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. அவங்க கிட்ட அவங்கள உள்ள விடுங்க, அவங்க உள்ள விடுங்க. கிட்ட பெண்கள் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க. மற்றவங்களாம் ஒதுங்க பெண்கள். தம்பி இந்த இடத்துல நிக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க தம்பி, கொஞ்சம் ஒதுங்க. லேடிஸ் தானே, அவங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. ஆர்வமா வந்திருக்கிறாங்க, பானையோட வந்திருக்கிறாங்க. எல்லாம் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, பானையில இந்த பக்கம் வாங்க. நீங்க ஒதுங்க, ஒதுங்கப்பா. பானையை சுத்தி நில்லுங்க, வண்டியை சுத்தி பானை நிக்கட்டும். தம்பி கொஞ்சம் ஒதுங்க, முத்துக்குமார் வாங்க போங்க. கையெல்லாம் அப்புறம் கொடுத்துக்கலாம். கொஞ்சம் கிட்ட வாமா, கிட்ட வாமா.
ஹலோ பெரியசாமி, இது எடுத்துருவாப்பா, சீட் எடுத்துருவா, அந்த சீட் எடுத்துருவா.
போட்டோ இப்படிதான் எடுத்தோம். ஒவ்வொருத்தரும் போட்டோ எடுக்க முடியாது. வாங்க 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 வாங்க, தலையில் வாங்க, தலையில் வைங்க, தலையில் வைங்க. பானை வச்சவங்க கிட்ட வாங்க. அப்படியே பானை வச்சவங்க அந்த பக்கம் திரும்பி நில்லுங்க. இங்க இங்க வாங்க, இப்படியே வாங்க. பானை இல்லாத தோழர்கள்லாம் கொஞ்சம் கட்சி தோழர்கள்லாம் கொஞ்சம் ஒதுங்க பிளீஸ். பெண்கள் மட்டும் நல்ல வைங்க, கொஞ்சம் ஒதுங்க, ஒதுங்க, நீ கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்க தம்பி, கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க. பின்னால் அப்படியே போங்க, பின்னாடி போங்க. லேடிஸ் லேடிஸ் வாங்க, லேடிஸ் வாங்க, லேடிஸ் வாங்க. அப்படியே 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 கையில் வச்சு அப்படியே. அன்பார்ந்த தோழர்களே, கடலூர் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த வீர திராவிடமணி உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகளே, கட்சியின் மாநில பொறுப்பாளர்களே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தம்பி திராவிடமணி அவர்கள் மேற்கொண்ட முன்முயற்சியின் விளைவாக 1000 பானைகளோடு நமது அன்னையர் இங்கே திரண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கிற போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. 25 ஆண்டு காலம் தேர்தல் களத்திலே நாம் ஆற்றிய பணிகளின் விளைச்சலாக தமிழக மக்கள் நமக்கு ஒரு மகத்தான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். பானை பிடித்தவன் பாக்கியசாலி என்பார்கள். தமிழக அரசியலில் பாக்கியசாலிகள் சிறுத்தைகள் தான் என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு உணர்த்தி இருக்கிறது. நாம் முதன் முதலில் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்டோம் என்றாலும் இன்றைக்கு நமக்கு நிரந்தரமாக பானை சின்னம் கிடைத்திருப்பது அகில இந்திய அளவிலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு அம்பேத்கர் அரசியலை பேசக்கூடிய அனைவருமே அகில இந்திய அளவில் சிறுத்தைகளே நமது காவலர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த அங்கீகார பெருவிழா விழுப்புரத்திலே முதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. விரைவில் சிதம்பரத்திலும் இதே போன்ற அங்கீகார பெருவிழா நடைபெற உள்ளது. அந்த அங்கீகார பெருவிழா நிகழ்ச்சியிலும் நீங்கள் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, பானைகளை ஏந்தி வந்த தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் பானையெல்லாம் அப்படியே உயர்த்தி பிடிங்க, பானையெல்லாம் அப்படியே உயர்த்தி பிடிங்க, பானையெல்லாம் அப்படியே உயர்த்தி பிடிங்க, பானையெல்லாம் தலைக்கு மேல உயர்த்தி பிடிங்க. இந்த பக்கம், இந்த பக்கம். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம், தந்தை பெரியாரின் சின்னம், மாமேதை மார்க்சின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், ஏழை எளியோரின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த ஏற்பாட்டை செய்த தோழர்கள் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ், ஆனந்தன், ஜான் செங்குட்டுவன், வேலூர் காசி, நிறுத்துவா வண்டி, கௌதமன், ஆற்றலரசு, இரா செம்மல், இரா செம்மல், நிறுத்துமா. நாரூர் பெரியசாமி, பொன் பெரியார், பே சுரேஷ், கோ அர்ஜுனன், அரசங்குடி ஐயப்பன், கிங் அருண், யா Munusamy, K Selvakumar, V C Mani, Karuppusamy, Raja, Dakshinamoorthy, Bhagyaraj, Suriya Kalaivanan, Muthu Karuppan, Samlingan, Dharmalingam, Parama Sangeetha, Prabhu, வழக்கறிஞர் பாலு, we Periyasamy, Ilamangalam Kundukumar, Murugaiyan, Ramakrishnan, Daya Tamilanban, வழக்கறிஞர் பார்த்தி, தாமரை செல்வன், வீரமணி, மாங்குளம் கிட்டு, பிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து முன்னணி நிர்வாகிகள் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வண்டி வண்டி அப்படியே போடு, வண்டி போடு. ஆண் வண்டியா பெண் வண்டியா? இந்த அழகிய பெருமழைக்கு மதிவதனி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். மதிவதனி, மதிவதனி, மதிவதனி. வந்து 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 கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை கொடு, கை. Right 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 right.
வேந்தன் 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 தாலுக்கு.
அறிவு செல்வம், அறிவு செல்வம், அறிவு செல்வம்.